அதே வலது கரத்தை கொண்டு அந்த வஸ்திரத்தை வந்து தொட்டீங்கன்னா அவை உங்களுக்குள்ளாக வல்லமை புறப்பட்டு அவை உங்களை நிரப்பும். ஹல்லேலூயா. ஏன்னா தேவாலயத்துக்குள்ளாக தேவனுடைய மகிமையின் வஸ்திரத்தின் தொங்கல் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. இங்கே தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் அவ்வாறு அவை செட்டைகள் இருந்தன. அவரவர் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து கொண்டு. ஹல்லேலூயா. இப்ப பாதத்தை மூடணும், வேற முகத்தை மூடி, அவன் இரண்டு சிறகுகளால் அடித்து அவன் என்ன செய்றாங்க? அவங்க பறந்து கொண்டிருந்தாங்க. அவன் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து செட்டைகள் அடித்து உயர பறந்து எழும்பி பறப்பாங்க. அலைய சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. உனக்கு வருது உங்களுக்கு இல்ல? அல்லேலூயா. அவன் இன்றைக்கு நீங்க பறக்க போறீங்க. அவன் கர்த்தருடைய நாமத்துக்காக நீங்க சில தேசங்களுக்கு பறக்க போறீங்க. ஒரு தேவ பிள்ளைக்கு, ஒரு தேவ மனுஷனுக்கு உயர பறக்கணும். இப்ப கழுகு என்ன செய்யும்? காத்திருக்கும். அப்படிதானே? சிறகுல இருக்கக்கூடிய எல்லாமே விழுந்துரும். எல்லாம் விழுந்து போன உடனே மொட்டையா இருக்கும். ஆமே. சிறகு இல்லாத கோழிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி இருக்கும்? வெறும் சதை மாத்திரம் இருக்கும். ஆமே. திறந்து விடுற குஞ்சுகளை பார்க்கும்போது ஒரு 2-3 நாள் கழிஞ்ச உடனே அதுக்கு நல்ல ஒரு சிறகு வரும் கோழிக்கு. இப்ப கழுகு அப்படி கிடையாது. போய் உட்கார்ந்தாச்சுன்னா பல நாட்கள் காத்திருக்கணும். ஆமே. இந்த காத்திருப்புடைய பிரதிபலனை ஆண்டவர் இந்த காலங்களில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்கள் இந்த காத்திருப்பு நிமித்தமாக உயர பறக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. அது அபிஷேகத்தினால பறக்க போறீங்க. ஹல்லேலூயா. பிலிப்புவை ஆண்டவர் நாமே ஸ்தோத்திரம் மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்த உடனே ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் ஆவியுடைய வல்லமையினால என்ன செஞ்சாரு? அதை பறப்பிச்சு கொண்டு போயிட்டார். நின்ன இடம் அடையாளம் தெரியல. தண்ணியிலிருந்து ஞானஸ்நானம் கொடுத்து முழிச்சு பார்க்கார் மந்திரி, ஆமை பிலிப்ப காணல. எங்க போனார்னா பரிசுத்த ஆவியானவர் அவரை கொண்டு போனார். ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தின் தொங்கல். இரண்டாவது தேவ தூதன்மாருடைய சந்தர்சனம், தேவ தூதன்மாருடைய அசைவாடுதல். பறக்கிறாங்க. பாதத்தை மூடிட்டாங்க, கண்களையும் மூடிட்டாங்க, சிறகு கொண்டு பறந்துகிட்டு அடுத்து சொல்றாங்க, ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அல்லேலூயா. அடுத்து பூமி அனைத்திற்கும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு.